Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக லூக்கா நற்செய்தி இயல் நான்கு இறைவார்த்தை பதினெட்டு. ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். நாளை நமக்கு விடிவு வருமா என மனம் கலங்கிய மக்களை பார்த்து நம் ஆண்டவர் இன்று, இப்போது, இங்கு நிறைவு, விடிவு, மீட்பு வந்துவிட்டது என்று கூறினார். அதன்படி வாழ்ந்தும் காட்டினார். நேற்று நாளை பற்றி கவலைப்படாமல் நிகழ்காலம் பற்றியே பேசியவர் நம் ஏசப்பா. The grace of the present moment என்பதற்கு இயேசு முழு விளக்கமாக வாழ்ந்தார். அவரை பின்பற்றி அன்னை மரியாளும் திருத்தூதர்களும் திருத்தந்தையர்களும் வாழ்ந்து நாம் தாய் திரு அவையை வளர்த்தெடுத்தனர். இதில் செப்டம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்படும் புனித பெரிய கிரகோரியார், Saint of Gregory the Great என்று பெருமையுடன் அழைக்கப்பட்ட திருத்தந்தை. இவரது வாழ்வின் அதிசயங்களை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இவரது தாய் சில்வியா ஒரு புனிதை. இவர் நம் திரு அவையின் அறுபத்தி நான்காவது திருத்தந்தை. சிறந்த மறை வல்லுநராகவும் டாக்டர் ஆஃப் the church என்றும் போற்றப்படுகிறார். நல்ல வசதியுள்ள அரச கத்தோலிக்க குடும்பத்தில் கிபி ஐநூத்தி நாற்பதில் ரோமில் பிறந்தார். கல்வியில் சிறந்து விளங்கினார். எல்லா இலக்கணங்கள், அறிவியல், சட்டம், த சரித்திரம், கணிதம், இசை இவற்றில் சிறப்பான தேர்ச்சி பெற்றார். தனது தந்தைக்கு பின் தனது குடும்ப இல்லத்தை துறவற மடமாக மாற்றி திருத்தூதர் புனித ஆண்ட்ரூஸுக்கு அர்ப்பணித்தார். தனது முப்பதாம் வயதில் ரோம் நகர அதிகாரி அதிகாரி என்ற பதவியை துறந்து கடவுள் தம் பணிக்கு தன்னை அழைப்பதை அறிந்து புனித ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்து கடின தவ முயற்சிகள் செய்து படித்து குரு பட்டம் பெற்றார். பின்னர் கான்ஸ்டாண்டினோபிளின் திருத்தந்தையின் பிரதிநிதியாக பணியாற்றினார். கிபி ஐநூத்தி தொண்ணூறில் நம் புனிதர் ரோமில் பிளேக் நோய் பரவிய காலகட்டத்தில் செப்டம்பர் மூன்றாம் நாள் திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். இவர் பதவியேற்றதும் பிளேக் நோய் ஒழிய நிறைய ஜப தவங்கள் மற்றும் இறைவேண்டல்கள் செய்ய அனைத்து பக்தர்களையும் தூண்டி எழுப்பி பிளேக் நோயை விரட்டினார். கிறிஸ்துவ வழிபாட்டினை சீரமைத்து ஒழுங்குபடுத்தியதால் இவர் கிறிஸ்தவ வழிபாட்டின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். திருத்தந்தையாக பொறுப்பேற்று ஆண்டவரின் நற்செய்தி உலகெங்கும் பரவ செய்தார். இங்கிலாந்திற்கு புனித சகுஸ்து அகுஸ்தீனாரை அனுப்பி அங்கு கிறிஸ்தவம் செழிக்கச் செய்தார். கிரகோரியன் இசையை அறிமுகப்படுத்தினார். திருச்சபையின் சொத்துக்களையும் தன் சொத்துக்களையும் கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்டோர், சிறையில் வாடினோர் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார்.
துறவற வாழ்க்கையில் ஆழ்ந்த மதிப்பு வைத்திருந்தார். தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்று போதித்தார். திருவிவிலியத்திற்கு மிகுந்த முதலிடம் கொடுத்தார். சிசிலி என்ற தீவில் பல துறவற மடங்கள் தோற்றுவித்தும் பல நூல்கள் எழுதியும் இறைப்பணியை வளர்த்தெடுத்தார். லம்பாட்டின் அரக்கர்களை மிக தைரியத்துடன் எதிர்த்து அடக்கினார். பேகன் என்ற இன மக்களை பெரிய அளவில் கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாற்றினார். இவர் மார்ச் அறுநூத்தி நாலில் விண்ணகம் அடைந்தார். இவர் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்பட்டார். மரித்த சில ஆண்டுகளிலேயே மக்களால் புனிதராக போற்றப்பட்டார். இவர் இசையமைப்பாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பாதுகாவலர்கள் அவர்களின் பாதுகாவலர்களாக போற்றப்படுகிறார். ஜெபம். அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் இது நாள் வரை எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. அறிவு, திறமை, பேர், புகழ் என்று அனைத்தும் இருந்தாலும் எதுவுமே இல்லாதவர் போன்று வாழ்ந்த பெரிய கிரகோரியாரை போல நாங்களும் அவரை பின்பற்றி தூய வாழ்வு வாழ வரம் தாங்கப்பா. ஆமேன்.
அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, உன் பார்வை சொல்லும் கருணையும் பாத மலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே, அழகோவியமே எங்கள் அன்னை மரியே. கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே, கொள்ளை அழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே, அம்மானி தேரினிலே பவனி வரும் போதினிலே ஒய்யாரமாக மனம் ஊர்வலமும் போகிறது, யாரும் இல்லா ஏழை எங்கள் தஞ்சம் நீயே தாயே, உம்மை நம்பி வந்தோம் இங்கு உள்ளதையெல்லாம் தந்தோம், உந்தன் முகத்தை பார்க்கும்போது உள்ளம் மகிழுதே, உந்தன் நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம் இனிக்குதே, அழகோவியமே எங்கள் அன்னை மரியே.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.